யாரையும் எதற்காக வேண்டியும் நாம் கஷ்டப்படுத்தவே கூடாது. ஒரு முஸ்லீம் என்று சொன்னாலே அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லீம் யார் என்று சொன்னால் யாருடைய நாவாலும் கையாலும் பிறர் பாதிக்கப்படாமல் பிறர் கஷ்டப்படாமல் இருக்கிறார்களோ அவன்தான் உண்மையான முஸ்லீம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நிச்சயமாக யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. கஷ்டப்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா மறுமை நல்ல தண்டிப்பா ஒன்றும். ஒரு சில நேரங்கள் அல்லாஹ் உலகத்திலேயே விரைவில் சீக்கிரமாக அல்லாஹ் தண்டித்து முடிச்சிருவான். எனவே யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒரு அழகான ஒரு சம்பவத்தை பாருங்கள். ஒரு ட்ரெயினில் 12 மாணவர்கள் ஏறுறாங்க. இந்த காலேஜில் போகிற மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு 12 மாணவர்கள் ட்ரெயினில் ஏறுறாங்க. ஏறினதற்கு பிறகு இந்த மாணவர்கள் எங்கே போனாலும் சும்மா இருக்க மாட்டாங்க, சேட்டை செய்வாங்க இல்லையா. இந்த மாணவர்கள் 12 மாணவர்கள் ட்ரெயினில் ஏறுறாங்க, ஒரு பெட்டியில் ஏறுறாங்க. ஏறினதற்கு பிறகு இந்த 12 மாணவர்கள் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம ட்ரெயினில் இருக்கக்கூடிய அந்த செயின் உள்ளே இருக்கு இல்லையா, அது செயின் இழுத்தா ட்ரெயின் நின்றும் இல்லையா, அப்போ அந்த செயினை பிடிச்சி நம்ம இழுத்துருவோம் என்பதாக அவர்கள் விளையாட்டுலேயே ஒரு முடிவு செய்கிறாங்க, ஒரு சேட்டை செய்கிறாங்க. இப்போ உடனடியாக இந்த 12 நபர்களில் ஒருத்தர் சொல்கிறாரு, 12 மாணவர்கள் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு பையன் சொல்கிறான், இல்லைப்பா நம்ம செயின் பிடிச்சி இழுத்துட்டோம் என்பதாக சொன்னால் உடனடியாக போலீஸ் வந்துடும், போலீஸ் வந்துட்டாங்க என்பதாக சொன்னால் நம்ம 6000 ரூபா ஃபைன் கட்டணும் என்பதாக ஒருத்தர் பேசிக்கிறார். அப்போ இன்னொரு பையன் சொல்கிறான், இல்லைப்பா 6000 ரூபா தானே நம்ம கட்டணும், நம்ம 12 பேர் இருக்கிறோம், ஆளுக்கு 500 ரூபா போட்டு என்பதாக சொன்னால் நம்ம 6000 ரூபா கொடுத்துடலாம், இதில் தான் பெரிய விஷயமா என்பதாக இன்னொரு பையன் சொல்ல. உடனடியாக இவர்கள் முடிவு செய்கிறாங்க, சரி நம்ம சேட்டை பண்ணலாம்னு முடிவு பண்ணானுங்க அந்த பசங்க. உடனடியாக அந்த ட்ரெயின் இருக்கக்கூடிய இந்த செயினை பிடிச்சி இழுத்துட்டாங்க, ட்ரெயின் நின்று போச்சு. ட்ரெயின் நின்று போச்சு. இப்போ போலீஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. ட்ரெயின் நின்றதுக்கு பிறகு போலீஸ்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த 12 மாணவர்களில் ஒருத்தர் வந்து ஒரு மாணவர் பக்கத்தில் ஒரு வயசான ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார். அவரை பார்க்குறான். பார்த்ததுக்கு பிறகு இவங்களுள்ள பேசிக்கிறாங்க, டேய் பாருப்பா, பக்கத்தில் வயசான ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு, பேசாமல் இந்த போலீஸ் வந்ததற்கு பிறகு செயின் இவர் தான் இழுத்தாரு என்பதாக இந்த இவர் மேலே நம்ம பழியை போட்டுருவோம், இந்த வயசான மேலே பழியை போட்டுருவோம், அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாரும் புலம்புனாரும் யாரும் கேட்டுக்க மாட்டாங்க, போலீஸ் நம்ம யாரும் நமக்கு சந்தேகப்பட மாட்டாங்க என்பதாக அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். உடனடியாக உடனே போலீஸும் வருகிறது. போலீஸ் வந்ததற்கு பிறகு அந்த மாணவர்கள்ட்ட கேட்கிறாங்க, யார் செயின் பிடிச்சி இழுத்தது என்பதாக கேட்கும் பொழுது மாணவர்கள் சொல்கிறாங்க, இல்லை இந்த வயசானவர் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா, இவர் தான் அங்கே செயின் பிடிச்சி இழுத்தது என்பதாக உடனடியாக சொன்னார். சொன்னதற்கு பிறகு அந்த போலீஸ் உடனடியாக அந்த வயசானவர்கிட்ட திரும்புகிறாங்க. திரும்ப கேட்டாங்க, ஏன் தாத்தா நீங்கள் தான் அந்த செயின் பிடிச்சி இழுத்தீங்களா என்பதாக கேட்டாங்க. அப்போ இந்த மாணவர்கள் பயந்துட்டே இருந்தாங்க, என்ன ஆமான்னு சொல்லுவாரா அல்லது இல்லை என்பதாக சொல்லுவாரா என்பதாக தெரியல. எனவே பயந்துட்டே இருந்தாங்க அந்த பசங்க. இப்போ அந்த வயசானவர்கிட்ட போய் போலீஸ் கேட்கிறாங்க, நீங்கள் தான் செயின் பிடிச்சி இழுத்தீங்களா என்பதாக கேட்கும் பொழுது அப்போ அந்த வயசானவர் சொன்னார், ஆமாம் நான் தாங்க செயின் பிடிச்சி இழுத்தேன் என்பதாக சொன்னார். இப்போ இந்த பசங்களுக்கு ஒரே ஷாக்காக போயிடுச்சு, என்னடா நாம தான் செயின் பிடிச்சி இழுத்தோம், இப்போ அவர்கிட்ட பழி போடும்போது அவர் ஒத்துக்கிறாரே, என்னவாக இருக்கும் என்பதாக ஊர்ந்து கவனித்து கேட்கும் பொழுது அந்த வயசான ஒரு போலீஸ் சொல்கிறாரு, ஆமாங்க செயின் நான் தான் பிடிச்சி இழுத்தேன் என்பதாக சொல்கிறார். அப்போ அந்த போலீஸ் கேட்குறாங்க, ஏங்க பிடிச்சி இழுத்தீங்க இதுக்கு கேட்கும் பொழுது அந்த வயசானவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இந்த பசங்க 12 பேர் ட்ரெயினில் ஏறினானுங்க, ஏறினதற்கு பிறகு என்னிடத்தில் இருந்த 6000 ரூபாயை இந்த பிள்ளைகள் பிடுங்கி விட்டார்கள். நான் திருப்பி கேட்கும்போது திருப்பி தரவே இல்லை, எனவே நான் செயின் பிடிச்சி இழுத்தேன் என்பதாக சொன்னாங்க. நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், அந்த பசங்க ஜேப்பில் 500 500 ரூபா காசு இருக்கும் என்பதாக அந்த வயசானவர் சொன்னார். அதாவது அந்த பசங்க பேசினதை முதல்லயே இந்த வயசானவர் கேட்டுக்கிட்டார். இப்போ உடனடியாக அந்த போலீஸ் இடத்துல சொல்றாரு, நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்க, 500 500 ரூபா நோட்டாக 6000 அவங்கள்ட்ட இருக்கும் என்பதாக சொன்னாங்க. அது ஏன் இருந்த பிடுங்கின காசு தான் என்பதாக சொல்றார். உடனடியாக போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட 500 500 ரூபா காசு இருக்கிறது, 6000 ரூபாய் இருந்தது. அப்போ உடனடியாக அந்த போலீஸ் அந்த 6000 ரூபாய் எடுத்து அந்த அந்த முதியவர்கிட்ட, அந்த பெரியவர்கிட்ட கொடுத்ததற்கு பிறகு அந்த 12 மாணவர்களையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கணிதக்குரியவர்களே, நாம் எடுக்க வேண்டிய பாடம் என்ன என்பதாக சொன்னால், சில நேரத்தில் மக்களை நாம் தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தும் பொழுது நமக்கு திரும்பி வரக்கூடிய அந்த கஷ்டங்களை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் தாமதமாகும் என்பதை நாம் யோசிக்கக்கூடாது. சில நேரத்தில் அல்லாஹ் சீக்கிரமாகவே கொடுத்துருவோம். அந்த மாணவர்கள் ஒரு தப்பு செஞ்சாங்க, உடனடியாக தண்டனையும் கிடைச்சது, அவரிடத்தில் இருந்த பணமும் போயிடுச்சு. இதுதான் பெரிய விஷயம், அவரிடத்த இருந்த பணமும் போயிடுச்சு. எனவே நிச்சயமாக யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு உண்மையான முஸ்லீம் யார் என்று சொன்னால், யாருடைய நாவாலும் கரத்தாலும் யார் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அவன்தான் உண்மையான முஸ்லீம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த விஷயத்தை சரியாக விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.